நம்பியவர்களுக்கு வேண்டியதை அருளும் அழகிய நம்பிராயர். 108 வைணவ தேசங்களில் ஒன்றான திருக்குறுங்குடியில் அழகிய நம்பிராயர் கோவில் உள்ளது. நெல்லை மாவட்டத்தில் உள்ள இந்த கோவிலில் மூலவராக வைஷ்ணவ நம்பி, தாயார் குறுங்குடி வள்ளி நாச்சியார் ஆகியோர் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்கள். வராக புராணம், கைசிக புராணத்தில் திருக்குறுங்குடி கோவிலின் பெருமைகளை எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. வராக புராணத்தில் மகாவிஷ்ணு வராக வடிவத்தில் லட்சுமி தாயாரும் தங்கியிருந்து சிறிய குடிகை என்று பொருள்படும் இடமாதலால் இது திருக்குறுங்குடி என்று பெயர் பெற்றது. கோவிலுக்கு வெளியே நின்று தினமும் பெருமாளை சேவித்து பல்லாண்டு பாடி சென்ற பாணர் குலத்தை சேர்ந்த நம்பாடுவானுக்கு தரிசனம் அளித்ததாக கொடிமரத்தையே சற்று விலகி இருக்குமாறு பெருமாள் கூறியதாக தல வரலாறு சொல்கிறது. எனவே கோவில் கருவறையின் முன்பாக சற்று விலகிய நிலையில் கொடிமரம் இருப்பதை காணலாம். கார்த்திகை மாதம் சிக ஏகாதசி தினத்தன்று நம்பாடுவான் சரித்திரம் கோவிலில் சிறப்பான முறையில் நாடகமாக அரங்கேறப்படுகிறது. இதற்காக நம்பாடுவான் வம்சத்தை சேர்ந்தவர்கள் தலைமுறை தலைமுறையாக கார்த்திகை மாதம் கோவிலில் தங்கி விரதம் இருந்து நாடகத்தை அரங்கேற்றுகின்றனர். அத்தகைய நம்பாடுவான் சரித்திரத்தை பார்ப்போம். பாணர்கள் மகேந்திரகிரி மலையில் வசித்து வந்தனர். அவர்கள் தீவிர விஷ்ணு பக்தரான நம்பாடுவான் யாழ் வாசிப்பதில் வல்லவர். அவர் தினமும் திருக்குறுங்குடி கோவிலுக்கு வந்து வெளியே நின்றவாறு யாழ் இசைத்து பெருமாளை வழிபட்டு செல்வார். அவ்வாறு கார்த்திகை மாதம் கைசிக ஏகாதசி தினத்தன்று நம்பாடுவான் பெருமாளை வழிபட புறப்பட்டு வந்தார். அப்போது காட்டில் பசியோடு இருந்த சோமசர்மா என்ற ராட்சசன் நம்பாடுவானை பிடித்து உண்ண முற்பட்டான். உடனே நம்பாடுவான் தன்னை விட்டு விடுமாறும் அழகிய நம்பி கோவிலுக்கு சென்று யாழிசைத்து பாடிவிட்டு வரும் வழியில் தன்னை உண்ணுமாறு வேண்டினார். முதலில் சம்மதிக்க மறுத்த ராட்சசன் பின்னர் நம்பாடுவான் அளித்த வாக்குறுதியால் மனமிறங்கி கோவிலுக்கு சென்று வர அனுமதித்தான். கோவிலுக்கு விரைந்தோடிய நம்பாடுவான் வழக்கம் போல் வெளியே நின்று இரவு முழுவதும் யாழிசைத்து கைசிக்க பண்ணில் மனமுருகி பாடினார். அப்பொழுது கோவிலில் கொடிமரம் சற்று விலகி நிற்க நம்பாடுவான் உள்ளம் குளிர பெருமாளை தரிசித்தார். பின்னர் ராட்சதனுக்கு அளித்த வாக்குறுதிப்படி அவனுக்கு உணவாக காட்டை நோக்கி புறப்பட்டார். அவரை காப்பாற்றும் நோக்கத்தில் மாறுவேடத்தில் அந்தணராக வந்த அழகிய நம்பி பெருமாள் மாற்று வழியில் ராட்சசனிடம் சிக்காமல் செல்லுமாறு அறிவுறுத்தினார். ஆனால் நம்பாடுவான் செய்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கூறிவிட்டு ராட்சசன் இருக்கும் இடம் நோக்கி புறப்பட்டார்.
யார் தான் தேடி வந்து உயிரை விடுவார் என்று கருதிய ராட்சசன் நம்பாடுவானின் வருகையை எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அளித்த வாக்குறுதியின் ஏற்ப உணவாக திரும்பி வந்த நம்பாடுவானை கண்டதும் ராட்சதனின் பசி அடங்கி சாந்தமானான். அவனது முற்கால வாழ்க்கை அவனுக்கு நினைவுக்கு வந்தது. சோமசர்மா முன்பு அந்தணராக வாழ்ந்தான். தொடங்கிய யாகத்தை முடிக்காததால் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டு ராட்சதனாக மாறி காட்டில் அலைந்ததை உணர்ந்தான். எனவே சாப விமோசனம் பெறுவதற்காக நம்பாடுவானிடம் நீ பாடிய கைசிகப் பண்ணின் பலனை தருமாறு வேண்டினான். நான் பலர் வேண்டி கைசிகப் பண்ணை பாடவில்லை என்று நம்பாடுவான் கூறினார். தொடர்ந்து கைசிகப் பண்ணனின் கடைசி வரியின் பலத்தை மட்டுமாவது தந்து சாப விமோசனம் அளிக்குமாறு ராட்சதனாக இருந்த சோமசர்மா வேண்டினான். இதற்கு நம்பாடுவான் இசைந்தவுடன் சோமசர்மா அந்தணராக பழைய நிலைக்கு திரும்பினார். சுமார் 1800 மீட்டர் உயரமுள்ள மகேந்திரகிரி மலையில் உச்சியில் திருமலை நம்பி கோவில் அமைந்துள்ளது. அடர்ந்த வனப்பகுதியில் உள்ள இக்கோவிலுக்கு செல்வதற்கு சாலை வசதி கிடையாது. கரடு முரடான பாதையில் சுமார் 8 கிலோமீட்டர் நடந்தே செல்ல வேண்டும். வனத்துறையினர் அனுமதி பெற்று காலை 8 மணி முதல் கோவிலுக்கு செல்ல பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். மதியம் 3 மணிக்கு கோவில் நடை அடைக்கப்பட்டு பின்னர் பக்தர்கள் மலையில் இருந்து இறங்கி விட வேண்டும். நம்மாழ்வார், தமிழிசை ஆழ்வார், பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகியோரால் பாடப்பட்ட தலம் இதுவாகும். கேரளாவில் உற்பத்தியாகும் நம்பியாறு மகேந்திரகிரி மலை உச்சியில் திருமலை நம்பி கோவில் அடிவாரத்தில் பாய்ந்து திருக்குறுங்குடி வழியாக செல்கிறது. திருமலை நம்பியை தரிசிக்க மலையில் நடந்து செல்லும் பக்தர்கள் நம்பியாற்றில் புனித நீராடுவது வழக்கம். திருமலை நம்பி கோவிலின் அருகில் காவல் தெய்வமாக சங்கிலி பூதத்தார் கோவில் உள்ளது. திருநெல்வேலியிலிருந்து 45 கிலோமீட்டர் தொலைவிலும், நாங்குநேரியில் இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்திலும், வள்ளியூரிலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவிலும் திருக்குறுங்குடி திருத்தலம் உள்ளது. சைவ வைணவ ஒற்றுமை. சைவ வைணவ ஒற்றுமையை எடுத்துரைக்கும் வகையில் அழகிய நம்பிராயர் கோவிலில் சிவன் சந்நிதியும் பைரவர் சந்நிதியும் உள்ளது. இங்கு எழுந்தருளியுள்ள சிவபெருமானை மகேந்திரகிரிநாதர் என்றும், பக்கம் நின்ற பிரான் என்றும் அழைக்கின்றனர். கோவிலின் மூலவரான அழகிய நம்பிக்கு பூஜை நடக்கும்போது இங்குள்ள சிவபெருமானுக்கும் பூஜை நடந்து விட்டதா என்பதை அறிவதற்காக ஜீயர் அன்பரின் பக்கம் நின்று பிராணனுக்கு ஒரு நாளும் ஒன்றும் குறையவில்லையே என்று அர்ச்சகர்களிடம் கேட்கிறார்கள். அதற்கு அவர்கள் ஒன்றும் குறையில்லை என்று பதில் அளிக்கின்றனர். இது இன்னும் நடைமுறையில் உள்ளது. தன்னை நம்பி வந்தவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் அருளுகிறார் அழகிய நம்பிராயர் என்கிறதாம் பக்தர்கள்.